ஓம் நம சிவாய.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். மாஸ்டர் ஒரு ஈவினிங் வந்து நைட் வந்து ஒரு 7:30 7:40 அந்த மாதிரி இருக்குங்க மாஸ்டர். வெளியில் வந்தேங்க மாஸ்டர். வந்து செவுத்துக்கிட்ட நின்று பார்த்தா அப்படியே லேயர் லேயராக வந்து நம்மளுடைய இது நிழல் வந்து அந்த செவுத்துல தெரியுதுங்க மாஸ்டர். நம்ம வந்து இது கண்டுபிடிக்கிறது ஆறா கண்டுபிடிப்போம் இல்லைங்க மாஸ்டர், அது மாதிரியே வந்து லேயர் லேயராக தெரியுதுங்க மாஸ்டர். ஒன்று வந்து டார்க்காக இருக்குது, அடுத்து லைட்டு, அடுத்து லைட் அப்படி இருக்குங்க மாஸ்டர். அது என்னன்னு சொல்லுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
ஒன்று வந்து ஈவினிங் நேரத்தில் நம்ம ஆறா பார்த்தா நல்லா தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நின்னீங்கன்னா ஏதோ இப்போ பேக்கில் லைட் எரிஞ்சுன்னா அந்த மாதிரி தான், அப்படி தான் தெரியும். லேயர் லேயராக தான் தெரியும். அது நம்ம ஃபிசிக்கல் பாடியோட லேயர் ஒன்று தெரியும், அதனுடைய நிழல் ஒன்று தெரியும். மறுபடியும் ஈத்ரிக் பாடியோட லேயர் ஒன்று தெரியும், அதனுடைய நிழல் ஒன்று தெரியும். ஆஸ்ட்ரல் பாடியோட லேயர் ஒன்று தெரியும், அதனுடைய நிழல் ஒன்று தெரியும். இப்படி மொத்தம் 6 லேயர் தெரியும். எல்லாத்தையும் பூமி ஒன்று தெரிஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா 7 இருக்கும் மொத்தம். நல்லா எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்துல தெரியும் போது 7 இருக்கும். ஒன்று மொத்தமாக இருக்கும், ஒன்று மெலிசாக இருக்கும், இன்னொன்று மொத்தமாக இருக்கும், ஒன்று மெலிசாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த 7 லேயர் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆறா ரீட் பண்ண தெரிஞ்சவங்களாக இருந்தால் சூட்சும உருவங்களை பார்க்குற சக்தி இருந்தால் ஏழையுமே பார்க்கலாமா. இது நார்மல் ஹியூமனுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. அதோட எக்ஸ்ட்ரா தெரியுது, அதுக்கு மேலே மேலே ஒன்று ஒன்று தெரியுதுனாக்கா அந்த சோல் அட்டாச்மெண்ட்ஸ் இருந்தாலும் அந்த மாதிரி தெரியும். பேய் பிடிச்சிருந்தாலோ இல்லை தேவதைகள் கூட எதாவது இருந்ததுன்னா, டேட்டிஸ் இருந்ததுன்னா அதுக்கு மேலே தலைக்கு மேலே இன்னொன்று ஒன்று ஒன்று தெரியும். லேயர் தெரிகிற மாதிரியே சோல் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும்போது பார்க்கும்போது நீங்கள் 7மே தெரியும்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு 3 நாள் நல்லாவே தெரியும். நார்மல் ஹியூமனுக்கு, சராசரி மனிதனுக்கு ஒரு ஆறா ரீட் பண்ண தெரிஞ்சுமா 6 லேயர் ஈஸியாக ரீட் பண்ணலாம் நார்மல் ஹியூமனாக. அது சோல் அட்டாச்மெண்ட்ஸாக இருந்ததுன்னா நார்மல் ஹியூமனோட 6 லேயரையும் சோலோட 3 லேயரையும் நம்மளால் வந்து ரீட் பண்ண முடியும், ஆறா ரீட் பண்ண தெரிஞ்சவங்க. இது நார்மலான விஷயம் தான். பார்த்தது ஏற்கனவே ஆறா ரீடிங்லாம் கற்றுருக்கறனால உனக்கு கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு. சும்மா எவனுமே ஒன்றுமே தெரியாத ஒருத்தன் பார்த்தானா கூட அவனுக்கு 3 நாள் தெரியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.